ஹலோ சொந்தமே நண்பர்களே, நான் கிருஷ்ணமூர்த்தி. Welcome to கஸ்தூரி மஞ்சள் மணமாலை. ஒவ்வொரு ப்ரொஃபைலையும் நான் வீடியோ மூலமாக அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். வீடியோவில் வராதவங்களை நான் வந்து நானே பேசி அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு தெலுங்கு யாதவ ப்ரொஃபைலு. இந்த பொண்ணு பேர் வந்து கோமதி. இவங்க வந்து இருபத்தி ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிறந்திருக்காங்க. இவங்களோட ஹைட்டு பார்த்தோம்னா ஃபைவ் பாயிண்ட் த்ரீ. இவங்க பிகாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிஏ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஃபைனல் இயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட ராசி பார்த்தோம்னா கடகம் பூசம். இவரோட அப்பா பேர் ஆனந்தன், அம்மா பேர் உமா மகேஸ்வரி. அப்பா வந்து ஒரு எரா ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு, இன்னமும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இவருக்கு ஒரு இவங்களுக்கு வந்து ஒரு தம்பி இருக்காங்க, திருமலை செல்வன். அவர் வந்து பேச்சுலர் ஆஃப் மல்டி மீடியா முடிச்சிருக்க முடிச்சுட்டு இப்போது ஒர்க் பண்ண தேடிக்கிட்டு இருக்காரு. அவரோட ஏஜ் பார்த்தோம்னா டுவெண்ட்டி த்ரீ. இவங்க வந்து பழவேற்காடு பகுதியில் வசிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு சொந்த வீடு இருக்குது. அந்த சொந்த வீட்டை வாடகை விட்டுட்டு இவங்க ஒரு இப்போ வாடகை வீட்டில் வசிக்கிட்டு இருக்காங்க, டூ பிஹெச்கே ஹாலில். இவங்களோட சம்பிரதாயம் அப்படி பார்த்தோம்னா மஞ்சப்புடவை, தட்டத்தாலி. பொண்ணு வந்து சிஏ முடிச்சிருக்கிறதுனால, அதாவது இது வந்து டபுள் டிகிரி கணக்கு வருது. ஸோ அதுக்கு ஈக்குவலான ஒரு ப்ரொஃபைலை இந்த பொண்ணு வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு பற்றின விவரங்களை உங்களுக்கு மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.